அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சர்வ புகழும் அல்லாஹுக்கே உரியது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தினுடைய ஐந்து கடமைகளில் ஒன்றான ஜகாத், இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை என்னவென்று சொன்னால், உயிரும் பொருளும் அல்லாஹுக்கு சொந்தமானது. இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. தன்னுடைய உயிரானாலும் தன்னுடைய பொருளானாலும் அல்லாஹுடைய பொருத்தத்திற்கேற்பத்தான் மனிதன் செலவு செய்தாக வேண்டும், அதனை பயன்படுத்தியாக வேண்டும். சில உசூல்கள், சில விஷயங்களை பேணுதலாக எல்லைக்கோட்டுக்குள் இருந்து கொண்டு சில விஷயங்களை பேணுதலாக செய்வதற்கு பெயர்தான் இஸ்லாம் என்று சொல்லப்படுகின்றது. எல்லை கோடுகளை யார் கடந்து விடுகின்றார்களோ அவர்கள் ஹராமான காரியங்களை அவர்கள் செய்து விடுகின்றார்கள். எல்லை கோட்டுக்குள் இருந்து கொண்டு அல்லாஹ் ஏற்படுத்தி தந்த அந்த கடமைகளை நிறைவேற்றுவதற்கு பெயர் இஸ்லாம் என்று சொல்லப்படுகின்றது. அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் இரண்டு விதமான கடமைகள்: பொருள் சம்பந்தப்பட்ட கடமைகள், உடல் சம்பந்தப்பட்ட கடமைகள். உடல் சம்பந்தப்பட்ட கடமைகள் உதாரணத்திற்கு தொழுகை, நோன்பு, ஹஜ். பொருள் சம்பந்தப்பட்ட கடமைகள் உதாரணத்திற்கு ஜகாத், சதகத்துல் ஃபித்ர், குர்பானி, சதகா, தான தர்மங்கள். உடல் சம்பந்தப்பட்ட கடமைகளில் எவ்வாறு அல்லாஹுடைய கட்டளைகளை ஏற்று நடப்பது அவசியமோ, தொழுகை என்பது நான்கு ரக்காத்துகள் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தான், அதை நான்காகத்தான் நாம் தொழுக வேண்டும். மூன்று ரக்காத்துகளை மூன்றாகத்தான் நாம் தொழுக வேண்டும். ஹஜ்ஜுக்கு ஏற்படுத்தி தந்த இடங்களில் சென்றுதான் ஹஜ்ஜை நிறைவேற்றியாக வேண்டும். நோன்புக்கு ஏற்படுத்தி தந்த நோன்புனுடைய காலங்களில் தான் நாம் நோன்பு நோற்றாக வேண்டும். இதேபோல் ஜக்காத்தினுடைய சில கடமைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். ஒவ்வொரு பொருளிலும் அழுக்கு என்பது இருக்கின்றது, அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த அழுக்கை எவ்வாறு நாம் சுத்தம் செய்கின்றோமோ, இதேபோல் நம்முடைய பொருள் சம்பாத்தியத்தில் அழுக்கு படிந்து விடுகின்றது. அதனை சுத்தம் செய்வதற்காக வேண்டித்தான் சதகத்தன் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம், இந்த சதகாவின் மூலமாக, ஜகாத்தின் மூலமாக அல்லாஹ் உங்களுடைய பொருளை பரிசுத்தப்படுத்துகின்றான், அல்லாஹ் உங்களை பரிசுத்தப்படுத்துகின்றான். ஜகாத்தினுடைய பிரயோஜனங்கள் என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சதகா ஜகாத்தின் மூலமாக கஞ்சத்தனத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கின்றான். ஜகாத்து சதகாவின் மூலமாக கஞ்சத்தனத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கின்றான். இரண்டாவதாக மன நிம்மதி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படுகின்றது. ஒரு மனிதன் தர்மம் செய்யக்கூடிய நேரத்தில் எவ்வளவுதான் அவன் சிரமத்தில் இருந்தாலும் மன வேதனையில் இருந்தாலும் கொடுத்தவர்களுக்கு ஒரு விதமான மன நிம்மதி, சந்தோஷம் அவர்களுக்கு ஏற்படுகின்றது. மூன்றாவதாக மற்றவர்கள் மீது இரக்கம் காட்டக்கூடிய சிம்பத்தி என்று சொல்லப்படக்கூடிய மற்றவர்கள் மீது இரக்கப்படக்கூடிய அந்த குணம் அவர்களுக்கு பிறக்கின்றது. நான்காவதாக பாவங்களை விட்டு அல்லாஹ் அவர்களை பரிசுத்தப்படுத்துகின்றான். ஆக இஸ்லாம் ஆரம்பத்திலிருந்தே கொடுப்பதை வலியுறுத்தி சொல்லுகின்றது. குர்ஆனிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாற்பதை விட அதிகமான இடங்களில் வஅகீமுஸ் ஸலா வஆத்துஸ் ஸகா, தொழுகையை நிலைநிறுத்துங்கள், ஜகாத்தை கொடுத்து வாருங்கள். ஜகாத்தை பற்றி ஏறத்தாழ நாற்பது இடங்களில் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காண்பித்திருக்கின்றான். ஆக அகில உலகத்திற்கும் இந்த கடமை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்று இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அனைவரும் இந்த ஜகாத்தினுடைய இந்த கடமையை சரியாக நிறைவேற்றினார்கள் என்று சொன்னால் உலகத்தில் பஞ்சம் இருக்காது, உலகத்தில் ஏழ்மை இருக்காது, எல்லா மக்களும் சந்தோஷமாக மன நிம்மதியாக வாழ்வதற்கு ஜகாத் என்பது மிகவும் சிறந்த ஒரு அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்கின்றது.